சரி, நான் இங்கே வந்து இப்போ தான் கபடி போக முடியுது. பார்க்கில் இறங்கி வெயிட் பண்ணுறியா? ஆ, பார்க்கில் இறங்கி வெயிட் பண்ணு, நான் அப்படியே வந்துடுறேன். ஆ சரியா, சரி வச்சுட்டா? ஆ.
ஒன்பது பேர் தான்.
நீ வந்து இங்க கவர் பண்ணு, நான் கவர் பண்றேன், நான் நடுவுல தயவு செஞ்சு பின்னாடி கால் வச்சுன்னா நீங்க அவுட், கோடை கார்னர் பண்ணுங்க.
கோட்டுக்கு பின்னாடி அப்படி போக கூடாது.
கோடு பின்னாடி போனா அவுட், நீங்க அவுட், அவங்க அவுட் ஆக முடியாது. நான் லாஸ்ட் நிக்கிறேன். நீ யார் ஃபர்ஸ்ட்?
என்ன லைனா நிக்கிறீங்க? ஏழு பேர் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட்
ஏய் வாடா, ஏய் ஏய் யாரா புடா. கபடி கபடி சவுண்ட்.
அவங்க குரூப்
மாலா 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 மாலா.
ஏ ஒன்று. ஏய், அங்க லாஸ்டா போய் பாரு, கோடு மறிக்கிறாங்க.
விடாத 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 கவிதா.
எந்த கோடு வச்சாலும் அவுட். ஏய் இருங்க.
ஏத்தாங்க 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 ஏத்தாங்க.
ஆ ஓகே ஓகே. அடுத்தது அடுத்த ரைடு. பாயிண்ட் கிடையாது,
பாயிண்ட் இல்ல, பாயிண்ட் இல்ல.
ஆ
ஏன் அவுட் பண்ணிடுறேன்? அவுட் பண்ணி ஈஸி
கோட்டுக்குள்ள போக கூடாது. மேடம், கோட்டுக்குள்ள போக
ஆ out out Rajalakshmi out out out. அவங்க வெளிய கிளம்பு. அப்படியே அவுட் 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 அவுட். அவங்க பானுமதி அவுட். அப்புறம் நீங்க நடத்தாம
அவுட் சார். எல்லாரும் அவுட், எல்லாருமே அவுட்.
நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட்
நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட்.
டேய் அந்த ரெண்டு பேரும் சேர்த்து சத்தமா. அட்ரா கிக்கெட்ரா.
அவுட் அவுட்.
கபடி சொல்லுங்க.
சொல்றாங்க சொல்றாங்க சொல்லுங்க. Out out out.
அவங்க கோட்டுக்குள்ளே வரலையே, அதுக்குள்ள ஏன் பிடிக்கிறீங்க?
Out out. ஏய் அங்க பாரு, கல்லு பாரு கல்லு பாரு.
மூச்சு விட்டுட்டீங்க. கபடி சொல்லல.
கோட்டுக்குள்ளே வரல அவங்க.
கபடி சொல்லல.
அவங்க தான் விசில் அடிச்சிட்டாங்களா அப்புறம்?
அவுட்.
குடிச்சிட்டு ஒரு ஆளா
ஓகேவா? போங்க. யார் போறா? நீங்க தான் போகணும்.
நீங்க
அவங்க தானே அவுட். நீங்க தான் போகணும்.
நீங்க தான் யார் போறீங்க?
அவங்க தான் அவுட்.
வெளியே போறீங்க.
வாங்க நீங்க போங்க.
அதான் அவங்க தான் கண்டுக்க மாட்டாங்க.
நாலு அவுட்.
ஏய், புடிச்சு விசில் அடிச்சதுக்கு அப்புறம் தானே விட்டா?
இல்ல இல்ல.
முதல்ல கோடு தாண்டிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கோடு தாண்டிட்டாங்க.
ராஜி
நாங்க ராஜராஜன் கத்திட்டே
ஏய், நாங்க உங்களை புடிச்சிட்டல.
நீங்க வந்துருங்க, அவங்க
அதுக்கு பதில் தான் நான் வெளிய வந்துட்டேன். கால் வலிக்குதுன்னு வெளிய போயிட்டேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் கால் கால் அது இல்ல, நீங்க அங்க வச்சு வெளிய போனீங்களா?
நான் அந்த கோடு வேணா இன்னொரு வாட்டி பேனர் லைட்டாக கூட சொல்லுங்க.
அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அவ்வளோ வெயிட் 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 வெயிட்.
தலைவரை கேளுங்க,
இங்க பாருங்க, அவங்க நாலு பேர் அவுட் பண்ணாங்கல்ல.
நீ எது சொன்னாலும்
இல்ல அதெல்லாம் முடிச்சிடுங்க முடிச்சிடுங்க, இதோட விட்டுருவோம். ஆ சரி உட்காருங்க.
ஏய், ரெண்டு
எஸ் ஃபினிஷ் ஃபினிஷ். இல்ல இல்ல இருங்க, நாலு பேர்
நீங்களா போனா உங்களெல்லாம் எதுக்கு சேர்த்துது? உழந்து தானே ஆடுங்க.
யார் போறா? அந்த கோடு தெரியுது பாருங்க.
நான் அவுட் இல்லப்பா, எனக்கு கால் வலிக்குது, உள்ள ஒரு ஆள் சொல்லிட்டு தான் போனேன்.
நீங்க அம்பையர் வந்து சொல்லுங்க.
வெயிட், வெறித்தனமா இருக்கு பாருங்க.
கால் வலிக்குது.
வேற அவங்க வரணும்.
எப்படி பண்ணாங்க
இருங்க இருங்க, அவங்க வரணும், அவங்க வரணும், அவங்க வரணும்.
ஏய், ரைடு எங்க ரைடு? நான் வரா புடிச்சுடா.
இங்க பாருங்க, அழகா கீழ தூக்கி போயிடணும்.
நல்லே உசாரையா உசாரு. ஏ திலகா பார்த்து அமுக்கிடுவா. நடுவுல நடுவுல பார்த்து அமுக்கு.
மா, அந்த கோட்டுக்கு போக கூடாதீங்க.
கோடை தொட்டீங்கன்னா அஞ்சு அவுட்டு.
கோட தொட்டா அவுட்டே. உள்ள வா திலகா.
அந்த சைடு கோடை தொட்டா அவுட்டு.
தொட்டீங்கன்னாவே அவுட்டு நீங்க.
ஏற விடாதீங்க, ஏற இல்ல ஒளிறீங்க. ஐயா
நீயா கபடி, நீயா கபடி சொல்ற? நீ சொல்லக்கூடாது, அவங்க தான் சொல்லணும்.
வாங்க பின்னாடி வாங்க.
ஏ, அவங்க ஏன் கபடி சொல்றாங்கப்பா? ஏய், எங்களை பிரைன் வாஷ் பண்ற கபடி கபடி சொல்லி.
போங்க போங்க வராங்க.
ஐயோ,
இங்க பாரு. ஐயோ, ஏ உள்ள வா, உள்ள வா, கோடு தாடே. ஏ புடி, ஏ புடி. Out out. இல்ல இல்ல இல்ல.
புடிங்க புடிங்க.
ஏ புடிடி, புடிடி. அவ அடிச்சுட்டாங்கடா. இல்ல இல்ல. ஏ ஒரு ஆள் அவுட்.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
ஏ ரெண்டு பேர் அவுட். இல்ல இல்ல, நீ தொடல, நன்னி தொட்டியா? ஏ அவன் Tamil out, Tamil out, Tamil out, Tamil out, Tamil out.
அவங்க அவுட்டு, அவங்க out. நீங்க அவுட்டு, நீங்க வெளியே போங்க.
தமிழ தொட்டாங்க. ஏ தமிழ் அவுட்.
இல்ல இல்ல, இங்க வரா, வெளியே வெளியே மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க உள்ள வரணும்ல.
ஏ நன்னிய தொடல, தமிழ் அவுட். படல படல.
அவங்க பாயிண்ட் எடுத்தா தான் உள்ள வரணும்.
வா, பத்து நிமிஷம் ஆயிடுச்சா ஃபர்ஸ்ட் ரவுண்டு? பத்து நிமிஷம் ஆயிடுச்சா பாருங்க.
Right out, right out.
ஆயிடுச்சா? பத்து நிமிஷம் ஒண்ணும் இல்ல.
இப்போ இப்போ யாரோ ஒருத்தர் போங்க, யாரோ ரைட் போங்க. மா
ஆமா.
மா நீயே போமா.
ஏய் அவங்கள அனுப்ப சும்மா ஏன் வர?
ஏன் அப்ப அதை நீங்க கேட்க கூடாது.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
யார் வேணா வரலாம்.
அதெல்லாம் இல்ல, எல்லாரும் ஆடணும். அப்படியா கிடையாது, எல்லாரும் ஆடணும். நாங்க அனுப்புறோம்ல.
நல்ல பாட்டா போறோம், அப்புறமா ஆடுங்க. இப்போ இந்த எப்படி யார் வேணா
வாங்க வெளியே போங்க, வெளியே போங்க. மூணே பேர் தான் இருக்கீங்க இப்போ. ரெண்டு பேர் தான் இருக்காங்களா?
ஏய் எல்லாரும் வாங்க. ஏய் எல்லாரும் ஆட வைங்கப்பா, அதெல்லாம் தப்பு. இல்ல நான் நான் அவுட் கிடையாது.
Out out.
ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் பி டைம் பி டீம் ஒரு பாயிண்ட்.
ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட்.
அம்மா இப்போ அம்மா ஒருத்தர் அவுட்டு பாயிண்ட் நோட் பண்ணிட்டீங்களா?
பண்ணாச்சு பண்ணாச்சு.
இங்க பாருங்க, நாங்க வைக்கல ஆப்பு, அவங்க வச்சிருந்தாங்க.
அவங்களே வச்சுக்கினாங்க. சொன்னதே அவங்க தான்.
வாங்க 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 வாங்க. அந்த இடத்துல வா. சரி சரி. கோடை யார விடாதீங்க, கோடை யார விடாதீங்க. ஆ out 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 out.
வந்துரு.
Out out. இருங்க இருங்க இருங்க. முதல்ல முதல்ல யார் யார் இருக்கிறீங்க டீம்?
ரெண்டே பேர் தான் டீம்.
இப்போ எத்தனை பேர்?
நீ மத்தவங்க வெளியே போயிடுங்க.
ரெண்டே பேர் தான் இருக்கணும், மீதி எல்லாம் வெளியே வருங்க.
மத்தவங்க வெளியே வாங்க, வெளியே வாங்க, கோட்டை விட்டு வெளியே வாங்க.
வெளியே வாங்க. ஆ ரெண்டு ஆ ரெண்டு பேரும் ரெண்டு ஷோல்டர்ல தூக்கின்னு வாங்க. அவுட் அவுட். ரெண்டு பேரும் அவுட், ரெண்டு பேரும் அவுட். யார் அவுட் பண்ண? ரெண்டு பேரும்
அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு உள்ள ஏறிட்டாங்க.
இல்ல, சேஞ்ச் பண்ணுங்க, சேஞ்ச் பண்ணுங்கம்மா.
சேஞ்ச் சேஞ்ச் எப்படியா எல்லாம் அப்படியே வந்துருங்க.
திரும்பி எல்லாரும் வரோம், ஏழு பேர் வரோம்.
ஏன் வரல? எல்லாரும் தான் வந்தாங்களே. நீங்க நாலு பேர் முதல்ல அவுட் ஆனீங்க.
இருங்க இருங்க, அவங்க தான் உங்களை ரீச் பண்ணணும் இப்போ.
ஆமா ஆமா. ஏய், டார்கெட் பண்றாங்க, உஷாரு.
Okay okay.
நீங்க இப்போ உங்க அவுட் ஆகாம ஆடினீங்களா நீங்க ஜெயிச்சிட்டீங்க டீம்ல.
ஏழு பேர் தவிர மீதி எல்லாம் வெளியே போங்க. முதல்ல ஏழு பேர் இல்ல, எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஏழு பேர் தவிர மற்ற
மூணு, எட்டு பேர் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆ ஒருத்தவங்க போயிட்டாங்க.
அவங்க
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரு உங்களுக்கு ரைடு? ஆ இருங்க இருங்க இருங்க. அக்கா போகணும், அந்த கோடை தாண்டணும், அந்த கோடை தாண்டணும். Right out right out right out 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 right out. வெளியே போங்க வெளியே போங்க.
இந்த பாயிண்ட் தோட்டணுமா?
அவுட், வெளியே போயிடுங்க, வெளியே போயிடுங்க. பாயிண்ட் வந்து ஏழு. ஆ இப்போ நீங்க போலாம்.
ஆ நான் வரேன், நவருங்க நவருங்க. ஏழு பேர் இருக்கணும். ஏழு.
இதுல யாருன்னா ஒருத்தர் போக வேண்டியதானே? ஆறு தான் இருக்கீங்க, ஆறு தான் இருக்கீங்க.
ஒருத்தவங்க அவுட் ஆயிட்டாங்க.
சப்ஸ்டியூட் போடலாமே இதுல.
ஆ போங்க. அடுத்தது யாரு? நீங்க தான் ரைடு. ஆ ஆ சரி சரி சரி.
பத்து பேர் இருக்காங்களா மம்மி? பத்து பேர்ல என்ன ஆள் இங்க? இன்னொருத்தர் போட வேண்டியதானே?
பின்னாடி பாரு, கூட பாரு.
சப்ஸ்டியூட் இன்னொருத்தர் போட வேண்டியதானே?
பத்து இல்லம்மா, இப்போ ஏழு தான் விளையாட முடியும்.
ஏழு எங்க?
One point one point one point one point.
Out out.
அடுத்தது யாரு? வாங்க. One plus one one plus one one plus one one plus one.
பாத்து எந்திரிங்க.
ரெண்டு பேருமே அவுட்டு, ரெண்டு பேரும் வெளியே போயிட வேண்டியதான்.
வெளியே போயிடுங்க, நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போங்க.
ஆ இப்போ நீங்க நீங்க
அண்ணா அண்ணா இங்க ஒரு கோடு போடணும்.
போங்க. பாரா, கோடை தெரியுதாங்க? தொல்ல கோடை தொல்ல, இன்னும் தொல்ல. ஆ இப்போ தொட்டாங்க.
மூச்சு விட்டா, மூச்சு விட்டா.
பிடிங்க பிடிங்க, இவங்களை பிடிங்க பிடிங்க.
மூச்சு விட்டாலாமா? மூச்சு அப்ப விட்டுக்கலாமா?
தேர்ட்டி செகண்ட்கா.
மூச்சு விடுறாங்க, மூச்சு விடுறாங்க, மூச்சு விடுறாங்க.
இரு இரு இரு. Out out, raider out, raider out, raider out.
Raider out, raider out.
அக்கா முப்பது செகண்ட், முப்பது செகண்ட் டைம் இருக்கு.
அம்மா நீ வெளியே.
அப்ப எனக்கே கூட வேணாம். முப்பது
ரைடர் அவுட்.
நீங்க போகலாம். நீங்க உங்களை நாங்கள் வரவே சொல்லி முப்பது செகண்ட் டைம். ஆ அக்கா அவுட்டு அவுட்டு.
அக்கா
அவுட்டு வெளியப்பா.
முப்பது செகண்ட் தாண்டியாச்சு. ஆ வரலாம்.
ஏய் ராஜி, ஏய் மாலாடி இப்பதான் வந்த.
ஏதோ ஒன்று சொல்ல, மூச்சு விடலாம். எப்படி வேணா சொல்லலாம்.
மா கபடி தான் சொல்லணும்னு கிடையாது.
பேசிக்கிட்டு வந்தா எங்க கிட்ட
மா கபடி தான் சொல்லணும்னு கிடையாது, என்ன வேணா பேசலாம். மூச்சு தான் பேசுவீங்க, அவ்வளவுதான்.
மூச்சு விடாம எது வேணா சொல்லலாம்.
கபடி சொல்லல.
பதினாறாம் தேதி, பதினாறாம் தேதி வெளியே நம்ம பேசும்போது
பிரசன்னா
தொட்டாச்சு தொட்டாச்சு தொட்டாச்சு.
டார்கெட் பண்ணிருக்கலாம், நீ டார்கெட் பண்ணிருக்கலாம்.
கோடை தொட்டுச்சு.
அழகா வந்து மாட்டினாங்க.
பத்து நிமிஷம் என்ன நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாலே ஜெயிச்சிங்க.
மூச்சு விட கபடி சொல்றாங்களா பாரு. ஏழுமா
மா நீங்க வெளியே போங்க. மா நீங்க உள்ள வராதீங்க. நீங்க உள்ள சொல்லாதீங்க, நீங்க வெளியே வந்துருங்க.
அடுத்தது அடுத்தது வாங்க, உள்ள போங்க. இல்ல போல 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 தொல்ல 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 தொடல போலாம்.
அவுட் பண்ணாம வந்தீங்கன்னா யூஸே இல்ல, வேஸ்ட்.
தேவையில்ல தேவையில்ல.
மா நீங்க வெளியே போங்க. நீங்க நிக்கிறீங்களா? இல்ல இல்ல வெளியே போங்க.
அவுட்டு அவுட் அவுட்டு. அங்க கல்லு பாருங்க, கல்லு பாருங்க, கல்லு எடுங்க. கல்லு கல்லு கல்லு. அவங்களே அங்க வந்து நவரக்கூடாது. இல்ல இருங்க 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 இருங்க. வெளியே போல, அவங்க நிக்கிறாங்க.
இல்ல ஷீலா வெளிய போயிட்டாளே.
சீலா அவங்களா ஜீனா என்ன மாதிரி இருந்தது. ஆ ஓகே ஓகே அக்கா போலாம்.
நீங்க ஆடுங்க வந்து அப்புறம் சொல்லுங்க.
போகாத ஜீனா, போகாத.
போட தொட்டாங்களா?
தொட்டாங்க தொட்டாங்க. ஆ திரும்பி இன்னொரு வாட்டி போனா அவுட்டு.
ஆ நீங்க இந்த கோடை தொட்டினா
திரும்பி ரெண்டாவது வாட்டி போனா அவுட்டு.
ரெண்டாவது வரலம்மா. வரல வரல வரல.
வந்தாங்க அவுட்டு.
அவங்களுக்கு சண்டை போதே தெரியாது.
போங்க. சரி போங்க. இதோ பாருங்க, கோடை தொட்டு வாங்க. தோங்கிற கோடை தொட்டு வரதுக்குன்னா இதுல
ஏ வெளியே
இப்ப சொன்னா உள்ளே சொன்னா போதும். தொட்டாங்க, கோடை தொட்டாங்க.
ப்ரோக்ராம் வெளி கிளம்பிடுமா?
இவங்களுக்கு ஒரு பாயிண்ட், இவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடையாது.
சரி சரி வாங்க வாங்க லைன்ல வாங்க.
இரு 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 இரு
இருமா இருமா லைன் வாங்க லைன் வாங்க.
அக்கா நல்லி அக்கா எல்லாம் இல்லை, இவங்க தான் போகணும். சரி யாரோ ஒருத்தர் போங்க,
வாங்க ரைட் வாங்க ரைட் வாங்க.
முன்னாடி போக
கோடை தொட்டுவாங்க, அவ்வளோதான்.
டூ பாயிண்ட் டூ பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட். இந்த ஒண்ணு இந்த பக்கம் இந்த பக்கம்
இரு இரு, ரெண்டு பாயிண்ட். அவங்க சொல்லல, நீ உங்க கை தொட்டுதா? இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் நான் அவங்க கை மட்டும் பட்டு
ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட்.
மா, நீ யாரம்மா தொட்டா? தொடல தலை. ஏய்
ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட்.
ஒருத்தர் தான் ஒருத்தர் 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 தான். நாங்க பார்த்து தானே இருக்கிறோம். பார்க்காம இருக்கிறோம்.
வீடியோ இதுல காட்டுங்க.
என் என் கண்ணுக்கு தப்பா தெரியல, அவங்க கண்ணுக்கு இல்லாம தப்பா தெரியும்.
வீடியோ பண்ணி இது திரும்ப கட்டுங்க.
நான் என்ன ஒத்துக்கிறது? யாரு அவுட்டு? இல்ல படல, படல, நின்னுட்டு தான் இருந்தாங்க. தொடல தொடல. அம்பேர் அங்க நிக்கிறாங்க கேளுங்க. நான் போய் கேட்டு தானே சொல்றேன். இப்போ ஜெயிச்சு அவுட் ஆனாங்கல்ல. தொடல தொடல, பாயிண்ட் கிடையாது. ஆ இப்போ போங்க, இப்போ யாருன்னா போங்க.
ராஜி ராஜி உள்ள இருடி, ராஜி வரட்டா? ராஜி வருவாள். நானா தடவை நீ ராஜி உள்ள
வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க.
நன்றி ஒடியா உள்ள வந்து நின்னா நான் உள்ள இல்ல.
தொடல தொடல தொடல.
ஏய்
யாராவது ஒருத்தர் போங்க.
சரி இல்ல, சும்மா ரைடு மட்டும் போயிட்டு வந்துரு.
நீ வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போங்க.
வேணா, சும்மா மட்டும் போயிட்டு வாங்க.
வா, நீ வெளியே போமா.
சும்மா போயிட்டு வந்துரு.
கோடை தொட்டு பாருங்க, கோடை தொட்டு வந்தா அவுட்டு. போங்க, தொட்டு வாங்க.
இது அம்மா பொண்ணா?
சரி, நீங்க தான் நீங்க தான் போங்க.
பிரேமா பிரேமா நீங்க ஏறுங்க பிரேமா.
வெளியே போடு, வெளியே போமா.
கல்யாணி ஏறி போ.
ஏங்க
அவங்க வெளிய போறாங்க. அவங்க வெளிய போயிட்டு இவங்க உள்ள வராங்க. ஏய், அவங்க வெளிய அவங்க வெளிய போறாங்க, உள்ள வராங்க. அவங்க வெளிய போறாங்க. யாரோட உங்க எப்படி மாத்துனீங்க? போன தடவை மாலை
அவுட் ஆனவங்க வரக்கூடாது தான் அவங்க சொல்றது கேளுங்க. இல்ல இவங்க அவுட் ஆனவங்க வந்துக்கிறாங்கல்ல.
முடியும்பா நம்மளால.
ஏ டார்கெட் பண்ணுங்க.
ஆ பின்னாடி போடு பாருங்க.
இழுத்து போடுங்க.
கிட்ட வராதீங்க, ரவுண்ட் பண்ணுங்க. இருங்க, இப்ப அந்த மாதிரி ரெண்டே நிமிஷம் தான்.
டைம் கடத்தினே இருக்கிறீங்க.
ஜீனா, நீ டெஸ்ட் பண்ணிட்டு வந்துரு.
ஏய் இல்ல அவுட் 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 அவுட்.
போட மாதிரி போறாங்க பாருங்க.
ஏன் நமக்கு கம்மியா இருக்கு, கம்மியா இரு. ரெண்டு பேரும் வெளிய நிக்கிறோம்.
ராஜி ராஜியை தொட்டுட்டு
வந்துரு வந்துரு வந்துரு. ரெண்டு பேர் ரெண்டு பேர் அவுட். ரெண்டு அவுட் ரெண்டு அவுட். மாலா
ஒண்ணுதான் என்ன சரளா மேல பண்ணல.
ஏ ரெண்டு பாயிண்ட்
ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
நீங்க கோர்ட்டுக்கு வெளியே போயிட்டீங்க.
அவங்க கோடை விட்டு வெளியே போயிட்டாங்க.
இல்ல வெளிய போயிட்டா, மாலா வெளிய போயிட்டாளா?
அம்மா
ஏங்க நீங்க அங்க போய் அவங்கள போய் மெரிச்சிட்டு வரீங்க. அவங்க போயிட்டு மெரிச்சிட்டு வரீங்க.
மாலா ஒரு ஆள் நீ
பார்வதி நிக்கிறே. மாலா வாடா, புடிச்சு அமுக்கிடு.
ஒரு ஆள் உள்ள போயிருக்கணுமே. கவிதா உள்ள போ, அவங்க அவுட்ல உள்ள போ.
அதான் பாத்ரூம் பண்ண அதுதான். அம்மா நீ வெளியே வாம்மா.
கவிதாக்கா
ஏன் அவங்க வந்து அவுட், நாங்க உள்ள வரணும்ல.
வா. சரி வா.
ஆ நீங்க அவுட் இல்ல.
அப்போ இப்போ இப்போ வரக்கூடாது. இப்போ போ.
நீ அவங்க ரைடு உள்ள வந்துட்டாங்களா அப்ப உள்ள வருவீங்களா?
அது கர அப்பயே முன்னாடியே போகணும்.
அதுக்கு முன்னாடியே வரணும் நீங்க.
உள்ளே வரக்கூடாது, முன்னாடியே தான் வரணும்.
சொல்லிட்டே இருக்கிறல்ல உள்ள வரேன்.
சரி,
அவங்க பிடிச்சி தள்ளி விடுறாங்க.
நாங்க சொன்ன மாதிரி உள்ள வந்துடுறாங்கப்பா. ஏய் ஜீனா வெளிய போ. பிரேமா நீ போட்டு தொட்டு வந்துரு, அவுட் ஆகாத.
கோடை தொட்டாலே போதும்.
அது மட்டும் டார்கெட் பண்ணிக்கோ.
அவளுக்கு பார்த்து நான் இப்ப எங்காலும் வந்து ஒன்னாங்கல்ல, ரெண்டு பேர் அவுட்டுக்கு நாங்க ஒருத்தர் வந்தோம்.
அவங்க அவுட் இல்ல. இந்த இவ மாலா அவுட் இல்ல, அது மட்டும்
கோடை தொல்ல. ஆ தொட்டாங்க தொட்டாங்க தொட்டாங்க.
Raji out, Raji out, Raji out. போடு ராஜி, போடு ராஜி, போடு. அவுட் அவுட் அவுட். கோடுடி கோடு அவுட்.
அவுட் இல்ல, அவுட் இல்ல.
கோடு மேல தானே காடு.
கோடுக்கு வெளியே தான் காலை வச்சுட்டான்.
கோடு மேல கால் வச்சாலே அவுட்டுண்ணா.
இருங்க இருங்க, இது பாருங்க,
கோட்டு மேல கால் வச்சாலே அவுட்டு. வெளிய போனா
சரி விடுறி விடுறி விடுறி, ஓகே விடுறி விடுறி, ஓகே விடுறி விடுறி, நம்ம விட்டு கொடுத்தா
ஏய், அவுட். என்ன ஆட்டம் விளையாடுற?
கிடையாது.
கபடி தெரியுமா தெரியாதா?
பத்து நிமிஷம் முடிஞ்சிச்சு. ரைடர் மட்டும் தான் அவுட்டு, அவங்க சேஃபு.
சரி ஓகே ரைட் யாரு
ஏய் ரைடு மட்டும் அவுட்.
சேஃப் தான். உங்களுக்கு தான் ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஒரு
ஏய் ஏய் சுத்தி இருக்க எந்த கோட்டை மேல கால் வச்சாலுமே அவுட். கபடி தெரியுமா தெரியாதா?
டைம் முடிஞ்சிச்சு.
சுத்தி எந்த கோட்டை மேல கால் வச்சாலும் அவுட்.
நீங்கள் விட்டுலாம் கொடுக்கல, அதான் ரூல்ஸு. அவங்க ஒரு ஆள் தொடுறதுக்கு முன்னாடி வெளியே வந்தால் தான் அவுட்டு. ரைடர் போனவங்களை தொட்டா அவங்க அவுட்டு கிடையாது.
ஏ டைம் முடிஞ்சுடா.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஏன் முடிஞ்சு? அவ்வளவுதான்.
கேம் முடிஞ்சிச்சு.
நான் யாரும்மா உள்ள வரீங்க?
ஏது அவுட்டு? எல்லாரும் போக வேண்டியதான்.
ஏய் இவன் அவுட்டுயா?
Game game over.
Round குரூப் பி வந்து சிக்ஸ், குரூப் ஏ வந்து ஃபைவ்.
time முடிஞ்சு, டைம் முடிஞ்சு.
ஏய் நம்மதான் நம்மதான் நம்மதான்.
பி அப்போ பி வந்து nineteen point
B team தான், B team தான், பி டீம் தான்.
ஒன் பாயிண்ட் இவங்க வந்து
nineteen nineteen points seven points.
நாங்க தான்.
அதாவது நீங்க பேசியே டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
நெக்ஸ்ட் ஒன்று இருக்குதா?
அந்த டைம் வேஸ்ட்.
திரும்ப விளையாடுனா விளையாடுங்கம்மா.
நான் வேணா விளையாடுறேன், எல்லாரும் நில்லுங்க.
சும்மா சும்மா ஏய் ஜென்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் பாய்ச்சி.
வரல பாருங்க, உடஞ்சி வரல, ஷோல்டர் உடஞ்சிருக்கு.
கபடி அடுத்த ரவுண்ட்.